Hi friends, welcome to my channel. இன்றைய ரெசிபி நாம் பார்க்க போகிறது வந்து தேங்காய் பால் சாதம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடியது, ரொம்ப மைல்டாகவும் இருக்கும். இது கூட வந்து நல்ல ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன் வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு அதையும் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு டிஷ்ஷாக இதில் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நல்ல ஒரு காரசாரமான பெப்பர் சிக்கன் தான் பார்க்க போகிறோம். இந்த தேங்காய் பால் ரைஸோட இந்த பெப்பர் சிக்கன் வந்து காம்பினேஷன் வந்து நல்லா பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். ஒரே மாதிரி நீங்கள் சமைச்சு சாப்பிட்றத இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே சிக்கன் கிரேவி, வறுவல் அப்படின்னு சொ குழம்பு இந்த மாதிரி நீங்கள் சமைச்சு சாப்பிட்றதுக்கு பதிலாக மாற்றி இந்த மே இந்த காம்பினேஷனில் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வந்து தேங்காய் பால் ரைஸுக்கு நான் வந்து ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸோ எந்த ரைஸ் நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த ரைஸுக்கு ஒரு டம்ளர் ரைஸுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி அளவில் நான் ரெண்டு டம்ளர் தண்ணிக்கு பதில் ரெண்டு டம்ளர் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். தண்ணி வைக்கக்கூடாது, நம்ம எந்த அளவுக்கு தண்ணி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு தேங்காய் பால் எடுத்துக்கணும். ஒரு டம்ளர் ரைஸுக்கு ரெண்டு டம்ளர் தேங்காய் பாலுங்கிற அளவில் நான் எடுத்திருக்கேன். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்குங்க, ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு இந்த பைசஸ் பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி அதில் சேர்த்துக்குங்க. காரத்துக்கு ஒரு மூணு பச்சை மிளகாய், ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு பச்சை மிளகாய் நான் எடுத்திருக்கேன். மைல்டு காரம் ரைஸில் இருந்தால் போதும். இப்போது அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் குவான்டிட்டி அதிகம் எடுக்கிறீங்கன்னா இதெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிங்க. அது கொஞ்சம் கிளாஸியாக வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்து வதக்கிக்கிங்க. இப்போது நான் வந்து இதை எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் வைக்க போகிறேன். அதில் ஒரு டம்ளர் ரைஸையும் போட்டு இந்த தேங்காய் பாலையும் அதில் ஊற்றிக்கிறேன். நீங்கள் ரைஸ் குக்கரில் வைக்கிறதா இருந்தாக்கா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ரைஸ் குக்கர்லேயே தாளித்து இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துக்கிட்டு இப்போ நம்ம வதக்குனதெல்லாம் அதுக்குள்ளே சேர்த்துக்குங்க. நீங்கள் ரைஸ் குக்கரில் வைக்கிறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் அதுலேயே இந்த மாதிரி தாளிச்சிட்டு ஸ்ட்ரைட்டாக ரைஸையும் போட்டு பாலையும் ஊற்றி உங்கள் குக்கர் எத்தனை விசில் வச்சா சாதம் வருமோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு நீங்கள் இதை எடுத்துக்குங்க. சாதம் ஆனால் உதிரி உதிரியாக இருக்கும். நான் இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ரைஸ் குக்கருக்குள்ளே வச்சுட்டேன். இப்போ அடுத்து வந்து நம்ம சிக்கன் மிளகு வறுவலுக்கு என்ன செய்யலாங்கிறத பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த சாதம் ரெடி ஆயிடுச்சு. எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை இதில் வச்சது.
சாதம் வந்து இந்த மாரி நல்லா வச்சு நீங்கள் குக்கரில் வச்சா கூட நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். இந்த கிரேவிக்கு தேங்காய் பால் சாதம் வந்து உதிரி உதிரியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தண்ணியை நிறையா வச்சிட்டிங்கன்னாக்கா சொத சொதன்னு ஆயிடுச்சுன்னா அது வந்து சாப்பிட முடியாது. அதனால் சாதம் உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி பார்த்து அதை கரெக்டான இதில் வச்சு எடுத்துக்குங்க. இப்போ இது மேலே வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணின ஆனியனும் முந்திரியும் வறுத்து எடுத்து வச்சிடலாம். இப்போது அதே கடாயில் நீங்கள் ஒரு ப நான் வந்து இப்போ அரை கிலோ சிக்கனுக்கு அளவு சொல்கிறேன். பட்டை, லவங்கம், கிராம்பு என்னென்ன ஸ்பைசஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் சேர்த்துக்குங்க. காரத்துக்கு மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்குங்க. ஒன்றரை ஸ்பூன் சோம்பு, ஒன்றரை ஸ்பூன் ஜீரகம், மிளகு சிக்கன் இதுக்கு காரம் இதுதாங்கிறதுனால ரெண்டு ஸ்பூன் மிளகு, காரம் வந்து உங்களுக்கு ஏற்ப, ஒரு ஸ்பூன் தனியா. இது எல்லாத்தையும் நல்லா கடாயை காய வச்சு நல்ல ஃப்ளேவர் வரும். அது வறுத்து எடு வறுக்கும்போது ஃப்ளேவர் வரும். அந்த ஃப்ளேவர் வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சிக்கிங்க. இந்த மாதிரி ஃபைன் பொடியாக பொடிச்சு இந்த மாரி எடுத்துக்குங்க. ஆற வச்சு பொடிச்சிங்கன்னா தான் ஜாரில் வந்து ஒட்டாமல் ஃப்ளேவரோடு நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்குங்க. ஆயில் விட்டு ஒரு நாலு பெரிய வெங்காயத்தை நீள வாகில் கட் கட் பண்ணி அதையும் அதுக்குள்ளே சேர்த்துக்கிட்டு ஒரு மூணு நாலு பச்சை மிளகாய், நம்ம வந்து மிளகு சிக்கனுங்கிறதுனால மிளகாத்தூள் போட மாட்டோம், அதுக்கு தகுந்த மாதிரி காரம் உங்களுக்கு ஏற்ப சேர்த்துக்குங்க. இப்போது தக்காளி ஒரு மூணு தக்காளி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் அதுக்குள்ளே சேர்த்துக்கிட்டு இப்போ இது வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி வதங்கணும். தக்காளி இருக்கிற இடம் தெரியாத மேஷ் ஆகி நல்லா வதக்கி வரணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை இதுக்குள்ளே சேர்த்துக்குங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் அதை வந்து வதக்கி விட்டுக்குங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போது வந்து டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கீங்க வதங்கிறதுக்கு, அதனால் பார்த்து உப்பு வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்து அதை ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு ஒரு ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, இப்போ நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற அந்த பொடியை வந்து அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா சிக்கன்லாம் வதங்கி வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் அந்த பொடியை வந்து கொஞ்சம் மூடி மூடி வச்சு வதக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற இந்த பொடியை அதுக்குள்ளே சேர்க்கணும். சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. திறந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு மூடியை போட்டு சிம்மில் வச்சு மூடி மூடி திறந்து நீங்கள் கிளறி கிளறி விட்டிங்கன்னா சிக்கனில் இருக்கிற த தண்ணியே போதும், அதுலேயே அது வெந்துடும். இல்லை உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. சிக்கன் வேகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தண்ணி சேர்த்துக்குங்க. உங்களுக்கு செமி கிரேவியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து நீங்கள் வந்து இதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து கொஞ்சம் ட்ரையாக வேணும்னா கொஞ்சம் நேரம் வச்சுருந்தீங்கன்னா அது ட்ரை ஆகிடும். நான் வந்து இப்போ இந்த ரைஸில் போட்டு சாப்பிட்ற அளவுக்கு தான் இந்த கிரேவியை வந்து நான் ரெடி பண்ண போகிறேன். இப்போ மூடி மூடி வச்சு நல்லா குக் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கிரேவியாக வந்துடும். இதுதான் வந்து அந்த சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு கரெக்டான பதம். இந்த ஸ்டேஜில் இதை நீங்கள் இறக்கிடலாம். இந்த சிக்கனும் மிளகு சிக்கனும் அந்த சாதமும் காம்பினேஷன் வந்து பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். ரொம்ப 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 நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரே மாதிரி செய்யறத இந்த மாரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த தேங்காய் பால் சாதமும் இந்த மிளகு சிக்கனும் பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் புதுவிதமாக செஞ்ச மாதிரியும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் அதிகம் எடுத்தீங்கன்னா கூடவோ குறைச்சவோ உப்பு காரம் மட்டும் உங்களுக்கு ஏற்ப நீங்கள் வந்து சேர்த்துக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் ஒரு நல்ல வித்தியாசமான டிஷ்ஷோட நாம் வந்து பார்க்கலாம். பாய்.